மீண்டும் எழுவாய், மீண்டு எழுவாய். விடாமை என்னும் சொல்லில் எழுவாய் மனமே, புதியதொரு விடியலை காணுவாய். மீண்டு எழுகையில் பிழைகளும் அழகு, திருத்தங்களும் திருப்பங்களும் தன்னகத்தே உண்டு என்பதை நன்கு துய்த்து உணர்வாய். இன்ப துன்பம் இரவு பகல் போலத்தான். இன்பம் மனதை குளிர செய்கிறது, துன்பம் மனதிற்கு உறுதியை ஊட்டுகிறது. இனிமையான சாரலாய் இன்பமும் அடை மழையாய் துன்பமும் வந்தமையிலும் இரண்டினையும் புசித்து ரசிப்பாய். தோல்வி என்பது விழுந்தமையில் அல்ல, மீண்டும் மீண்டு எழாமையில் என்பதறிவாய். விழ விழ மீண்டு எழு, வீறு நடை பழகு. மென்மையான தென்றலும் அழுத்தத்தில் புயலாகும். அழுத்தம் நம் வலிமையை உணர செய்யும் ஆயுதம். நிலத்தின் அழுத்தத்தை தாங்கும் மரமே காலப்போக்கில் வைரமாக பிரகாசிக்கும். அழுத்தம் தாங்கும் உள்ளமும் வைரமே. கடும் பனியும் கதிரவன் முன் நிற்பதில்லை. இந்த நொடியே கடைசி என்று ஏதும் இல்லை. இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும்.